இப்போ பார்த்தீர்களானால் இந்த ஊஞ்சல்ல என்னது பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்க அவையெல்லாம் வச்சு ஆடி பழக்கிறது. இப்போ நாங்கள் இதில் ஆடக்கூடாது, இருந்தாலும் ஆசையா இருக்குது. அதுக்காக ஊஞ்சல் ஆடி பாருங்க. நாங்கள் நெடுக இந்த இடத்துக்கு வருவோம். நல்ல ஒரு இடம், நல்ல சோலையான இடம். இப்போது பார்த்தீர்களானால் குளிர்காலம், மரங்களை பாருங்க, ஒரு இலையும் இல்லாமல் காஞ்சி போய் இருக்குது. இன்னும் ஒரு மூன்று மாதத்தால திரும்பவும் அழகான கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசையிலண்டு கண்ணில் அழகாக இருக்கும். எல்லாம் வெளிநாட்டை பொறுத்த மட்டும் இப்படி நாங்கள் ஊஞ்சல் ஆடுவதெல்லாம் எங்கள் உடலுக்கு தான் எல்லாம். சாப்பிட்டு வீட்டில் இருக்காமல். இந்த மரங்களை பார்த்தீர்களானால் எல்லாமே இப்போ இலை இல்லாமல் நல்ல பெரிய மரம், இலைகள் இல்லாமல் இருக்கின்றது. இன்னும் மூன்று மாதத்துல நாங்கள் வந்து திரும்ப பார்க்கும் பொழுது நல்ல குளிர்ச்சியாகவும் நல்ல நிறைய உல்லாச பயணிகள் இந்த இடத்துக்கு வருவார்கள். இங்கே இருக்கின்ற ஊர் ஆக்களும் கூடுதலாக இதில் வந்து பிள்ளைகள் எல்லாம் விளையாடுவினம், இருப்பினம், பலூன் எல்லாம் ஏற்றுற இடம் இதுகள். நாங்கள் கூடுதலாக இந்த இடத்துக்கு வர்றோம். நாங்கள் எங்கள் குடும்பமாக நல்லா இருக்கும். நாங்கள் வேலை அது என்று சொல்லி வேலையும் வீடு மண்ணும் இருக்கிறத விட குடும்பமாக இப்படி வருவது எங்கள் மனதுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். எங்களுக்கு ஊரென்றால் நாங்கள் இப்போ சொந்த பந்தங்களோடு இருப்போம். இங்கே வெளிநாட்டை பொறுத்த மட்டும் நாங்கள் குடும்பமாக என்னதான் எங்களுக்கு வேலை படிப்பு பிள்ளைகளுக்கு இருந்தாலும் கூட நாங்கள் குடும்பமாக ஒரு கிழமையில ஒருக்காவது இப்படி வந்து சேர்ந்து பிள்ளைகளோட கதைச்சு இருப்பது நல்ல எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். நாங்கள் அதை எப்பொழுதுமே நாங்கள் என்ன அலுவல் வேலை இருந்தாலும் இந்த எங்களுக்கான பிள்ளைகளோடு குடும்பத்தோடு நேரத்தை ஒதுக்கி இப்படி கொத்த இடங்களுக்கு நாங்கள் வருவோம். வந்து இப்போ ஆட்கள் இல்லை. நாங்கள் இந்த நல்ல மரங்கள் எல்லாம் வளர்ந்து நல்ல வெக்க வேற காலங்களில் வேறு வேறு ஆட்களும் இருப்பாங்க. நாங்களும் வந்து இப்படி போகும் பொழுது நல்லா இருக்கும். இந்த இடத்துல நாங்கள் முந்தி இந்த நாங்கள் இந்த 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 கிராமத்துல இருந்த நாங்கள் இருக்கேக்க நாங்கள் இங்கே ரெண்டு மூணு தமிழ் குடும்பம் இருக்கின்றது. அவைகளோடு எல்லாம் நாங்கள் அடிக்கடி சந்திச்சு பிள்ளைகளோட வந்து இருந்து கதைச்சு மகிழ்ச்சியாக இருந்த காலங்களும் உண்டு. இப்போ நாங்கள் எல்லாம் இடங்கள் மாறி போய்விட்டோம். இருந்தாலும் இடைக்கிட சந்திப்போம். நல்லது.
இது ஒரு பெரிய இடம். ஆனால் இந்த இடங்கள் வந்து நிறைய இடங்களுக்கு ஃபேமஸ் நடக்குனாலும் இந்த இடத்தை பயன்படுத்துவார்கள். மாக்கு சந்தை மாதிரி போடுறது அதுகளுக்கு. மற்றது இந்த பிள்ளைகளை வந்து பெரிய லீவில் நிற்கிற பிள்ளைகளை வந்து இதில் அந்த டென்ட் மாதிரி எல்லாம் அடித்து அவையெல்லாம் வச்சு பராமரிக்கிறது, விளையாடுற இடம் எல்லாம் பூட்டுவாங்க. அது சமர் நேரம் தான் வெக்க காலத்தில். நிறைய விடயங்களுக்கு இந்த இடத்தை இந்த ஊர் சட் பயன்படுத்துகின்றது. பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிறதுக்கான இப்படி இதுகளும் இங்கே கணக்கு இருக்கு. ஒவ்வொரு குறிப்பிட்ட ஐம்பது மீட்டர் ஐம்பது மீட்டர் இடத்துக்கு போட்டிருக்கிறாங்க. விளையாடுறதுக்கான இடமும் இருக்குது. ஆனால் பிள்ளைகள் வளர்ந்துட்டு மண்டி போட்டு நாங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, அதுக்கு படிப்பு கூடாதுண்டு நாங்கள் கூடுதலாக பிள்ளைகளோட வந்து அவைகளோட நாங்கள் தனிப்பட்ட முறையில் இருந்து கதை கேட்க தான் அவர்கள் எங்களோட மனம் விட்டு பேசுவார்கள். அப்படி பேசைக்கு நாங்கள் என்னென்ன இதுல பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை அதுல அறிஞ்சு நாங்கள் பிள்ளைகளை எங்களோட இதுக்கு எங்களோட கலாச்சாரம் எங்களோட குடும்பம் இதுகளுக்குள்ள வச்சு கொள்ளலாம். அவைக்கு என்ன இதுன்னு நாங்கள் எங்களுக்கு எங்களோட கதைக்கிறது மூலம் தான் தெரியும். இல்லையாண்டா அவை கண்டி பார்த்து விளையாடி கொண்டிருக்கணும். நாங்களும் அவைக்கு சாப்பாடை செய்து கொடுத்து கொண்டிருப்போம். எவ்வளவு தூரம் நாங்கள் எங்களுக்கு லீவாக இருக்கிற நேரங்களில் கிடைக்குதோ அந்த நேரங்களில் இப்படி நாங்கள் குடும்பமாக வந்து பிள்ளையோட சேர்ந்து திரிஞ்சு விளையாடும் பொழுது, இடங்களை பார்க்கும் பொழுது, அவரோட எங்களுடைய எங்களுடைய மொழியில் கலந்துரையாடும் பொழுது எங்களோட மொழியும் வளருகின்றது. தமிழ் மொழியையும் அவங்களோட அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியும். ஏன்னா அவர்கள் இங்கே புட பழகிறது முழுக்க இஞ்சத்தை நண்பர்கள் டொச்சுக்காரர் இஞ்சத்தை ஜேர்மன் மொழி பேசுகின்ற ஆட்களோட. இப்போ பார்த்துக்கலாம் இந்த ஜேர்மன் நாட்டில் உள்ள பிள்ளைகளை பாருங்கள். கை தொலைபேசி ஒன்றும் கையில் இல்லை, ஒரு பத்து பன்னெண்டு வயசுக்குள்ளதான் இருக்கும். இப்போ அந்த வெயிலையும் நல்ல வெயிலும் இருக்குது, அதே நேரம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் நெல்லம். இதைத்தான் எல்லா பிள்ளைகளும் செய்ய வேணும். எங்களோட பிள்ளைகளுக்கும் அதை நாங்கள் பழக்கினோம் என்றால் நெல்லம் கூடுதல் பார்த்தீர்களானால் நல்ல இடம் இது, நல்ல மரங்கள் நிறைந்தது. நாங்கள் நல்ல காற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். எங்களுக்கு நெல்லம் என்ன வீட்டில் வீட்டுக்குள்ளே இருந்தால் இப்படியான வாய்ப்புக்கு எங்களுக்கு கிடைக்காது. இப்படி வருவதால் எங்களுக்கு நெல்லம். கூடுதலான ஆட்கள் தங்களுக்கு திராசு அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நாமளாக எங்களுக்கு ஏற்படுத்துறது. இப்படி வந்து போனோம் என்று சொன்னால் எங்களோட மனசுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாயும் இருக்கும்.
பாருங்க, குளிர்காலம்தான், ஆனால் அழகான ஒரு நாவல் கலர் பூ பூத்திருக்கு, வடிவா இருக்கு. இதை பார்த்துக்கலாம்னா நாங்கள் இருக்கின்ற இந்த சோலையில நிறைய இப்படி இருப்பதற்கான கதிரை மாதிரி இப்படி கொஞ்சம் இரும்புல போட்டிருக்கிறாங்க நீட்டை இடங்கள்ல. ஆனா எல்லாத்துலயும் இப்படி வட்டம் போட்டு நம்பர்கள் போட்டிருக்கிறாங்க. இந்த ஆம்புலன்ஸ் நம்பர், நாங்கள் இருக்கின்ற இந்த வாங்குகின்ற நம்பர் போட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இப்போ ஒரு ஆட்களுக்கு வந்து ஏழாம் வந்த தலை சுத்தி மயக்கம் போட்டு விழுந்தால், இல்லை ஒரு வயசு போன ஆட்கள் உதவி இல்லாமல் இருந்தால் அவையெல்லாம் அடித்தால் அந்த ஆம்புலன்ஸ் வந்து அதை ஏற்றி கொண்டு போகும். அந்த இந்த நம்பரையும் சொல்லணும். அவ சொன்னால் அந்த அந்த இடத்துல வந்து அதை ஏற்றி கொண்டு போகிறதுக்காக இந்த இதை பூட்டியிருக்கிறாங்க. நீங்கள் வாழுகின்ற இடங்கள்லையும் நீங்கள் கிராமங்கள்ல இருப்பீர்கள், ஆனால் உங்களுக்கு பக்கத்துலேயும் இப்படியான இடங்கள் கூடுதலாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இருக்கு இப்படி இடங்கள் இருக்குமா இருந்தால் நீங்களும் உங்களோட குடும்பத்தோட உங்களோட பிள்ளையோட போய் அவர்களை விளையாட விடணும். அதே நேரம் நீங்களும் அவர்களோட க கதைகளை கொடுத்து கதைக்கும் பொழுது அவர்களோட உள்ள குறை நிறைகளை அறிந்து கொள்ள முடியும். அவர்களை நேர நல்ல இடத்துக்கு கொண்டு வர உங்களால் முயற்சி செய்ய முடியும் என்றது என்னுடைய கருத்து, என்னுடைய அனுபவத்துல நான் சொல்லுகிறேன். எங்களை கொண்டு வரும் பொழுது அவைகள் எங்களோட கூட ஈடுபாடாக இருப்பார்கள். இப்ப வீட்டுல இருந்தா கிட்ட அவை ஒரு கைத்தொலைபேசி எடுத்து வச்சிருப்பார்கள், நாங்களும் ஒரு கைத்தொலைபேசி எடுப்போம். இல்ல சம அவைக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும் எல்லாம் யோசிப்போம். ஆனா இப்படி நாங்கள் அடிக்கடி இப்ப இடங்கள்ல நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்து அவைகளோட நாங்கள் முக்கியமாக கலந்துரையாட வேண்டும். அவைக்கு பாடசாலையில என்ன பிரச்சனையோ என்னென்ன இதுகள் குழப்பங்கள் இருக்குமா இருந்ததுன்னா, நாங்கள் வந்து புலம்பெயர்ந்த நாட்டுல இருக்கிறோம். இப்ப ஊர் மாதிரி இப்ப சொந்த பந்தங்கள் கிட்ட இருக்கையில அப்ப எங்களோட பிள்ளைகள் என்ற இதுகளை அவை தனியா வாழைக்க அவைகள் நிறைய இதுகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். படிப்பு கூட இருக்கும். அப்ப பிள்ளைகளுக்கு என்னென்ன இதுக்கு நாங்கள் அறிஞ்சாதான் அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான இதுகளை நாங்கள் சந்திக்க முடியும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இங்க இருக்கின்ற ஆஹ் எங்களோட கலாச்சாரம் இதுகளை காப்பாற்ற வேணும்னா பிள்ளைகளோட தமிழ்ல கதைக்கணும் முதல். அதே நேரம் இப்படி கூட்டிக் கொண்டு வந்தால் தான் அவர்கள் எங்களோட மனம் விட்டு பேசுவார்கள். நான் அப்படி பார்த்துருக்கேன். கூடுதலாக என் பிள்ளைகளோட நான் நிறைய விஷயங்களுக்கு அவர்களோட செல்றேன். அவர்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு நான் அவர்களோட போறேன். அப்ப அவ கூடுதலான விஷயங்களை என்னோட பகிர்ந்து கொள்ளிக்க, ஓ அவர்களுக்கு இப்படி இப்படி தேவைகள் இருக்குன்றதை நான் அறிந்து கொள்ளுவேன். அவைகள் மூலம் கூட நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். அது எல்லா அப்பா அம்மாக்கும் எல்லா குடும்பங்களுக்கும் இந்த ஒரு உதவியாக இருக்கும் என்றதுக்காக இதை நான் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.